சற்று முன் விஜயின் பிரச்சார வண்டி பறிமுதல். நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. விஜய் வீட்டில் குவிக்கப்படும் போலீசார். கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி கரூரில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழக பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த துயர சம்பவத்தில் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமாரை கைது செய்ய 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் மற்றும் தெற்கு நகர பொருளாளர் பவுன்ராஜ் ஆகியோர் போலீசார் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த வழக்கானது தவெக கட்சியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி மாலை கரூர் வேலுச்சாமிபுரத்தில் தவெக சார்பில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டனர். நிகழ்ச்சி நேரம் நிலையாக இருந்தபோதிலும் நா. விஜய் 4 மணி நேரம் தாமதமாக வந்ததால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதில் குழந்தைகள் உட்பட 41 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. 60க்கும் மேற்பட்டோர் காயமடைந்து கரூர் அரசு மருத்துவமனை உள்ளிட்ட இடங்களில் சிகிச்சை பெற்று திரும்பி வருகின்றனர். இந்த நிலையில் போலீசார் விசாரணையில் கூட்ட நிர்வாகத்தில் குறைபாடுகள், பாதுகாப்பு ஏற்பாடுகள் இல்லாமை ஆகியவைதான் காரணம் என்று தெரியவந்துள்ளது. கரூர் நகர போலீஸ் இன்ஸ்பெக்டர் மணிவண்ணன் தாக்கல் செய்த எஃப்ஐஆரில் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார், கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வி.பி. மதியழகன் ஆகியோர் குற்றவாளிகளாக குறிப்பிட்டுள்ளனர். இவர்கள் காவல்துறையின் எச்சரிக்கைகளை புறக்கணித்ததாகவும் நிகழ்ச்சியை தவறாக நிர்வகித்ததாகவும் கூறப்படுகிறது. குற்றவாளிகளுக்கு எதிராக மரணத்தை ஏற்படுத்தும் அலட்சியம், மனித உயிர்களை ஆபத்தில் ஆழ்த்தும் செயல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் ஐபிசி பிரிவுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாம். இப்படிப்பட்ட நிலையில்தான் போலீசார் தீவிர நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் சென்னையில் கைது செய்யப்பட்டு கரூர் கொண்டுவரப்பட்டு விசாரிக்கப்படுகிறாராம். கரூர் தெற்கு நகர பொருளாளரான பவுன்ராஜும் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. சம்மன் அனுப்பியும் பதிலில்லாததால் மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமாரை கைது செய்ய 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் வன்முறையை தூண்டி கிளர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் சமூக வலைதளங்களில் பதிவிட்டதாகவும் தவெக தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலாளரான ஆதவ் அர்ஜுனா மீதும் சென்னை போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சம்பவத்தை விரிவாக விசாரிக்க ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்பட்டு வந்த நிலையில் தற்போது இந்த நிகழ்ச்சியானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சூழ்நிலையில்தான் கரூர் துயர சம்பவத்தின் சார்பாக வழக்கு தொடரப்பட்டிருந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தில், அதாவது விஜயின் பிரச்சார வண்டியை பறிமுதல் செய்யுமாறு நீதிமன்றத்தில் நடவடிக்கை எடுக்க கோரி தீர்ப்பு வந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதன் காரணத்தினால் இதனைத் தொடர்ந்து விஜய் கைதாக கூட அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.